ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு சுரக்காய் கூட்டு செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான சுரக்காய் அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். கூடவே சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாய் ஒரு கட் பண்ண தக்காளி எடுத்துகிட்டு அரை கிளாஸு தண்ணி சேர்த்துட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு தக்காளியும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சொரக்காவையும் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டால் போதும். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ 3 பட்டை மிளகாயை எடுத்து ஒரு பேனில் நல்லா வறுத்துட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பிளாக் ஆகிற வரைக்கும் வறுத்தாலே போதும். இப்போ வேர்க்கடலை அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதோடைய தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு நம்ம அதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அதில் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு இந்த பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாகவும் தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கலாம். இப்போ சொரக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலை மசாலாவை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில், கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகாய், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை சேர்த்து சொரக்காவில் ஊற்றினா தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப டேஸ்டியான வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு சொரக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா சுட சுட சாப்பாட்டில் சொரக்காய் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். Keep supporting for me. Okay, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.